தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் SUDESI இணையதள தொலைக்காட்சி.
அன்புடைய வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுகிறேன். எத்தனையோ வழிகளில் ஜிஎஸ்டி வரி விதிப்பை வசூலிக்க முடியுமோ அத்தனை வழிகளிலும் மத்திய அரசு கவனம் செலுத்துகிறது. இப்போ சமீபத்தில் வாடகைதாரர்களுக்கு 18% ஜிஎஸ்டி. இதை எதிர்த்து தமிழ்நாடு வியாபாரி சங்க, இப்படி ஒரு விஷயம் வருதுங்கிறதே தமிழ்நாடு வியாபாரிகள் சங்கப்பேரவை சொல்லி தான் வணிக பெருமக்களுக்கும் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறவங்களுக்கும் தெரியும். முதல்ல மதுரையில் நம்ம பத்திரிகையாளர் சந்திப்பில் அதுதான் சொன்னோம். பிறகு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிறபோது அந்த தொழில் வளம் மிக்க திருப்பூர் கோவை மாவட்டத்தில் நடத்தலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு திருப்பூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தணும். நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தினோடனே நிறைய கம்பெனி புதுசு புதுசாக முளைச்சி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. ஒரு பிரச்சனையை நீர்த்து போக செய்யணும்னா இந்த மாதிரி அறிவிச்சா போதும், கேலி கூத்தாயிரும். என்னுடைய கடந்த கால அனுபவத்தை நான் நினைவு கூறும்போது வணிக சமுதாயம் இவ்வளவு கீழ்த்தரமாக போயிடணுமாங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு, ஏற்பட்டுச்சு. நுழைவு வரிக்கு தமிழ்நாடு தழுவிய அளவில் எல்லாம் ஒன்று சேர்ந்து கடையடைச்சோம், வெற்றி பெற்றோம். தொழில் வரிக்கு ஒன்றா நினச்சி ஒன்றா இருந்து கடையடைச்சோம், வெற்றி பெற்றோம். இப்போ பாருங்க, நூற்றுக்கணக்கான சங்கங்கள் ஆர்ப்பாட்டங்கள். எப்படி வணிகர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும்? அப்போ இதை யார் கவனிக்கணும்? பல விதமான சுதேசி வணிகர்கள் மீது நடத்தப்பட்ட போர் 54% இழந்திருக்கோம் சுய தொழிலை.
அதை நீங்கள் கவனத்தில் வைக்கணும். சுயதொழிலில் என்னையா என் பிள்ளை படிச்சுட்டு சம்பளம் வாங்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் போயிடுச்சிங்கன்னா இருப்பதை இழப்பதற்கு தயாராக இருக்கணும். நான் பார்த்துருக்கேன், அன்னைக்கு லுங்கியோட டவலோட பதிவு போடுறேன், நாளைக்கு இதுவும் இருக்குமோ இருக்காதோ. எதுக்கு எடுத்தாலும் கையேந்த கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் வந்து விட்டோமானால் தன்மானம் எங்கே இருக்க போகிறது? சிந்திச்சு பாருங்க. ஆகவே இருப்பதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய சிந்தனைகள் மாற வேண்டும். இப்போ கூட அநியாயத்துக்கு பின்பற்றுறாங்கல்ல, அநியாயம் செய்கிறான் நல்லா தெரியுது, ஆனாலும் அவன் தான் என் தலைவன் அப்படின்னு பின்னால் போகிறாங்கல்ல. ஏன் எந்த பிரச்சனையும் அந்த தலைவன் தீர்த்தான் அப்படிங்கிற சிந்தனை இல்லாமல் போச்சே. அப்போ அதில் ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, ஏதோ ஒரு அடிப்படை கோளாறு இருக்கிறதுனால தான் தீய சக்திகள் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதை கவனிக்கலான இன அழிப்பு நடக்கும். இயேசு கிறிஸ்து இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ் மாதிரி 12 காசுக்கு இயேசுநாதரை காட்டி கொடுத்துட்டு இவர் தான் இயேசுநாதர். ஏன்னா அந்த காலத்தில் அப்படித்தானே, இப்படி மாதிரி டிவி அந்த செல்போன்லாம் இல்லை, யார் எப்படி இருப்பாங்கிறதெல்லாம் படம் பிடிச்சி காட்டுறதுக்கு. அந்த காலத்தில் கருங்காலிகள் காட்டணும், ஆள் காட்டணும். அப்போ இயேசுநாதரை காட்டி கொடுக்குறதுக்கு அந்த சீடன் 12 சீடனில் ஒரு சீடன் காட்டி கொடுக்குறான். அவனுக்கு 12 வெள்ளிக்காசோ 30 வெள்ளிக்காசோ கொடுத்தாங்கன்னு ஒரு பாட்டில் வரும். காட்டி கொடுத்துட்டு அதே இயேசுநாதர் கூடயே உட்கார்ந்து சாப்பிட்றான். அதை கூட இயேசுநாதர் கண்டுபிடிச்சி சொன்னார், இங்கே ஒருவன் என்னை காட்டி கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாருன்னு பைபிள் வசனம் சொல்லும். அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. என்ன சூழ்நிலையில் நாம் இந்த ஜிஎஸ்டி வரியை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ண போகிறோங்கிறதும் புரியல. வியாபாரிகள் சங்கம், வணிகர் சங்கம், வர்த்தக சங்கம், தொழில் சங்கம் எல்லாம் நேற்று தூத்துக்குடியில் இருந்தேன். கண்ணாடி ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு கடைக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு ஸ்டிக்கர் இருந்தது, வியாபாரி சங்கம் அப்படின்ட்டு. சந்தா எவ்வளோன்னா வருஷத்துக்கு 1200 ரூபா ஒரு கடைக்கு, வருஷத்துக்கு 1200 ரூபா. அப்புறம் அதை ஒரு கூட்டமைப்பு மாதிரி வச்சுருக்காங்க. தூத்துக்குடியிலே 60 சங்கம் இருக்குதான், 60 சங்கமும் ஒரு கூட்டமைப்பு மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் தனி சங்கம். அப்போ இந்த சங்கத்தை பற்றிலாம் சொல்லும்போது ரொம்ப வேடிக்கையாக சொன்னாங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமாம், இந்த சங்கத்தில் சேரலைன்னா அங்கே பிரச்சனை, அந்த சங்கத்தில் சேரலைன்னா இந்த பிரச்சனை, ஒரே குழப்பம்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை சொன்னாங்க. அது அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. எதை நோக்கி போகிறோன்னு நமக்கு தெரியல, அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நமது இருப்பதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் வணிகர்களுடைய சிந்தனை மாற வேண்டும். சிந்தனை மாறினால் உணர்வு மேலோங்கும். நாம் இப்படித்தான் அப்படிங்கிறது இருக்கும். அதிலிருந்து நாம் விடுபடணும். வருகின்ற நாளைக்கு தினம் சென்னையில் முற்றுகை போராட்டம், GST வரி முற்றுகை போராட்டம், அதை தமிழகம் முழுவதும் நம்ம கொண்டு செல்லணும். பிற யார் வேணாலும் இன்னும் சொல்லிட்டு போகலாம். இதுவும் இதற்கும் அதிகாரிகள் தக்க பதில் கொடுக்க வேண்டும் என்றால், கொடுக்கவில்லை என்றால் விரைவில் கோவணத்தோடு ஊர்வலம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை மத்திய அரசிற்கு தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை வலியுறுத்துகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணாச்சி முத்துக்குமார்.